அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். 27 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தாங்கள் அனுதினமும் தானம் செய்ய வேண்டிய பொருள். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், பழங்கள் தானம் பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ வேறு விதமான பொருட்கள். அப்போ ஒவ்வொரு மனிதனும் வந்து தன்னுடைய இருதயத்தில் வந்து நினைத்து கொண்டிருக்க வேண்டிய கிரகம் எது 27 நட்சத்திரங்களுக்கும் அப்படிங்கிறதும், இந்த 27 நட்சத்திரக்காரர்கள் தானம் செய்ய வேண்டிய பொருள் மிஞ்சி போனால் வெறும் 5 ரூபா தான். அப்போ அஸ்வதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே ராகு பகவானை விட்டுறாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் ராகு பகவான் அந்த கட்டத்தால் ஒரு பெரிய வெற்றி உண்டு, உறுதியாக உண்டு. அப்போ அஸ்வதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் சிறப்பான பலனை செய்வார். ஆனால் அஸ்வதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முறுக்கு தானம் பண்ணணும். ஓகேவா? பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் ராகு பகவானை வந்து காலை கெட்டியாக பிடிச்சிக்கிடுங்க, உங்களுக்கு பெரிய வெற்றிகள் உண்டு. ஆனால் நீங்கள் தானம் செய்ய வேண்டிய பொருள் ஆப்பம். ஆப்பம். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் ராகு பகவான். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் ராகு பகவானை வழிபாடு பண்ணணும். அதே சமயத்தில் உளுந்த வடை தானம் பண்ணணும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஜிலேபி தானம் பண்ணணும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் ராகுவை அதிகமாக பிடித்து கொள்ள வேண்டும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகுவை அதிகமாக பிடித்து கொள்ளுங்கள். அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அல்வா தானம் பண்ணுவது மிக மிக சிறப்பு. திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து எப்பயுமே சனியமும் குருவையும் மதிக்க வேண்டும். சனியையும் குருவையும் வழிபாடு செய்யுங்கள். பொறி தானம் பண்ணணும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பொறி தானம் பண்ணுவது வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குரு, நவகிரகத்தில் இருக்கிற குருவை எப்பயும் மறக்கக்கூடாது. புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பாயாசம் தானம் பண்ணணும். பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ண வேண்டும். இவர்களும் பாயாசம் தானம் பண்ண வேண்டும். ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனீஸ்வர பகவானை வந்து வழிபாடு பண்ண வேண்டும்.
லட்டு தானம் பண்ணணும் அல்லது வடகம் தானம் பண்ணணும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகு பகவானை எப்பயுமே மறக்காமல் இருக்க வேண்டும். அதிரசம் தானம் பண்ண வேண்டும். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகு பகவானை தயவு செய்து மறக்காதீர்கள். தயிர் தானம் பண்ணுங்கள். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் ராகு பகவானை வந்து வழிபாடு பண்ண வேண்டும். வடகம் தானம் பண்ண, உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வடகம் தானம் பண்ண வேண்டும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனீஸ்வர பகவானை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அவர் மறக்க முடியாத ஒரு சக்தியாக இருப்பார். அப்போ தேன் தானம் பண்ணணும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் என்ன சொன்னான்னா வந்து தேன் தானம் பண்ணணும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சனியை மறக்கக்கூடாது. அப்போ இவர்கள் பலரசம் தானம் பண்ணணும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பலரசம் தானம் பண்ணணும். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகு பகவானை எப்பயுமே அது உங்களுக்கு ஒரு மூல சக்தி அப்படிம்பாங்க, அந்த மூலவர் அப்படிம்பாங்க. அப்போ சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகு பகவானை வழிபாடு பண்ண வேண்டும். அதிரசமும் ப்ளஸ் தயிர் ரெண்டையும் சேர்த்து தானம், அதிரசமும் தானம் பண்ணணும், தயிரும் தானம் பண்ணணும். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா ராகு பகவானை கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். வெண்ணெய் தானம் பண்ணணும். வெண்ணெய் தானம் பண்ண பண்ண சிறப்பு. அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகு உங்களுடைய மூலக்கடவுளாக வருவார். அப்போ அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகு பகவானை வழிபாடு பண்ணணும். பாசந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு இருக்குது, அதை தானம் பண்ணணும். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் ராகு பகவான் ஏதோ ஒரு விதத்தில் வந்து தொடர்பு வந்துவிடும். திரட்டுப்பால்னு சொல்லுவாங்க இல்லையா, பசும்பால், பசுமாடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்று போட்டு முதல் முதலில் பீச்சப்படுகின்ற பாலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா இனிப்பு போட்டு கிண்டுவாங்க, அதான் திரட்டுப்பால். அந்த திரட்டுப்பால் இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குது. நீங்கள் கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நவகிரகத்திலெல்லாம் போனீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் ராகு பகவானுக்கு ஒரு வழிபாடை கண்டிப்பாக செலுத்துங்கள். ராகு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். திரட்டுப்பால் தானம் பண்ணுங்க. மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்றைக்குமே குருவை கண்டிப்பாக மதிக்கணும். அப்போ அந்த குருவோடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். பேரிச்சம்பழம் பண்ண சொன்னால் தானம் பண்ணணும். பேரிச்சம்பழம் தானம் பண்ண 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 மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விருத்திக்கு வந்து விடுவார்கள். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கொழுக்கட்டை தானம் பண்ணணும். இவர்களும் நவகிரகத்தில் இருக்கிற குருவை வந்து அடிபணிய வேண்டும். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகு பகவானை வந்து வழிபாடு பண்ண வேண்டும். இவர்களும் கொழுக்கட்டை கண்டிப்பாக தானம் பண்ண வேண்டும். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் ராகுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. ராகு பகவானை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இட்லி தானம் பண்ணணும். அதற்கடுத்து அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பையும் சனியவும் ராகுவையும் மறக்கவே கூடாது. இவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா நிவேதான பொருளாக தோசை தானம் பண்ணணும். அதற்கடுத்து சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனீஸ்வர பகவானை வந்து வழிபாடு பண்ணணும். இவர்கள் தானம் பண்ண வேண்டிய பொருள் அவியல். பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகு கேதுகளை வழிபாடு பண்ணணும். ஒரு சேர வழிபாடு பண்ணணும், விளக்கு போடணும், வறுவல் தானம் பண்ணணும். வறுவல் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ கடைகளில் கிடைக்கும். வறுவல் அப்படின்னு கேட்டாலே கிடைக்கும், அது தானம் பண்ணணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனியவும் குருவையும் கண்டிப்பாக தானம் பண்ணணும். இவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அவல் தானம் பண்ணணும். அதற்கடுத்து ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனியவும் குருவையும் எப்பயுமே கைக்குள்ளே வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு இந்த கருப்பட்டி தானம். கருப்பட்டி ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனியவும் குருவையும் எப்பயுமே கனம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். கருப்பட்டி தானம் பண்ணணும். அப்போ 27 நட்சத்திரங்களுக்கு எந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து இன்புட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிடணும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரகசியமான விஷயங்கள். எல்லாம் மேக்சிமம் என்ன செய்கிறான்னா வந்து இந்த நம்ம 27 நட்சத்திரத்திற்கு சொல்லியிருக்கிற விவரங்கள் வந்து ராகு, சனி, குரு, ராகு, சனி, குரு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது, சனி, குரு, இத்தனையும் தான் வரும். அப்போ இங்கே இதில் முக்கியத்துவம் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது என்ன சொல்கிறான்னா ராகு, சனி, குரு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு நேராக சொல்லப்பட்டுள்ள கிரகத்தால் தான் உங்களுக்கு யோகங்கள் வரும் என்று இது ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு விஷயம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா வந்து அந்த நிவேதான பொருட்கள் ஃபுல்லாக வந்து தற்போது சொல்லப்பட்டவை இல்லை. ஒவ்வொன்றும் 27 நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அசுவதி நட்சத்திரத்திற்கு வந்து முறுக்கு, பரணி நட்சத்திரத்திற்கு வந்து ஆப்பம், கார்த்திகை நட்சத்திரத்திற்கு வந்து உளுந்த வடை, ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஜிலேபி, மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு வந்து அல்வா, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொன்னால் பொரி, புனர்பூச நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால் பாயாசம், பூச நட்சத்திரத்திற்கு வந்து பாயாசம், ஆயிலிய நட்சத்திரத்திற்கு வந்து லட்டு, மக நட்சத்திரத்திற்கு வந்து அதிரசம், பூர நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால் தயிர் கட்டி, உத்தர நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வடகம், அதற்கடுத்து என்ன சொன்னால் அஸ்த நட்சத்திரத்திற்கு வந்து தேன், சித்திரை நட்சத்திரத்திற்கு வந்து பழரசம், சுவாதி நட்சத்திரத்திற்கு வந்து தயிர் ப்ளஸ் அதிரசம், விசாக நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வெண்ணெய், அனுச நட்சத்திரத்திற்கு வந்து பாசந்தி, கேட்டை நட்சத்திரத்திற்கு வந்து திரட்டுப்பால், மூல நட்சத்திரத்திற்கு வந்து பேரிச்சம்பழம், பூராட நட்சத்திரத்திற்கு வந்து கொழுக்கட்டை, உத்திராட நட்சத்திரத்திற்கு வந்து கொழுக்கட்டை, திருவோண நட்சத்திரத்திற்கு வந்து இட்லி, அதற்கடுத்து அவிட்ட நட்சத்திரத்திற்கு வந்து தோசை, சதய நட்சத்திரத்திற்கு வந்து அவியல், பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து வறுவல். அப்படின்னா வந்து என்ன சொன்னால், நீங்கள் இந்த ஹோட்டலில் விற்கிற வறுவல் அப்படின்னு நினைக்காதீங்க. கடைகளில் வறுவல் என்று கிராமத்தில் ஆதி காலத்தில் சேவு வறுவல் தான் முக்கியமானது. இப்போ தான் நிறையா மாற்றிட்டாங்க. அந்த வறுவல் தானம் பண்ணலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து அவல் தானம் பண்ணுங்கள். ரேவதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா கருப்பட்டி தானம் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ஆதாரபூர்வமாக உள்ள ஒரு விஷயங்கள். இன்னைக்கு கரணத்திற்கு தானம் பண்ண வேண்டியது, யோகத்துக்கு தானம் பண்ண வேண்டியது, நட்சத்திரத்துக்கு தானம் பண்ண வேண்டியது, நட்சத்திரத்துக்கு எந்த கிரகம், இதெல்லாம் வந்து நம்மளுடைய வீவர்ஸ் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக நீங்கள் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இது வந்து ஒரு சாதாரணமான நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் வரும். இது உண்மையானா 100% உண்மை, 200% உண்மையாக்க முடியும். அப்போ முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு விஷயங்கள் இன்றும் வேலை செய்யும். அப்போ வேலை செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இறைவன் இன்றைக்கி நமக்கு வந்து இதை சொல்வதற்குண்டான வாய்ப்பும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறார். எல்லோரும் வந்து பார்த்து படித்து உங்களால் முடிஞ்ச வந்து என்ன சொன்னா ஒரு அதை தர்மமாக இல்லாதவர்களுக்கு செய்யுங்க. உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு நேராக சொல்லப்பட்ட கிரகங்களை வந்து இரவு பகலாக நினைத்து நன்மை செய்யுங்கள் என்று கூறுங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.